அல்லது நீக்கி நல்லது கூட்டும் அன்பின் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 5, அல்ல 10. Chapter 5, 10 that are not or not to be. சோரக்கையன் சொல்மலை அல்லன். முதுமொழி 44. சோரக்கையன் சொல்மலை அல்லன். தாராள மனம் இல்லாத, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் இல்லாத கஞ்சத்தன்மை உடையவன் எந்நாளும் எப்போதும் புகழுடையவன் ஆக மாட்டான் என்பது இம்முதுமொழியின் கருத்து. It's not possible for a narrow minded, stingy person without the mind to help others to become a man of name and fame.